முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி பதினொன்று. தலைப்பு: மன்னரற்ற அரசுமுறை கொண்ட சாகத்வீபம். Kingdoms without king in Sagadvipa. Bhishma Parva section eleven, Mahabharata in Tamil. இது பூமி பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: ஜம்பூ தீபத்தை தவிர்த்து வேறு கண்டங்களையும் விளக்குமாறு திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டது. சாகத்வீபம் இருக்கும் பகுதியை குறித்தும் அதன் தன்மைகள் குறித்தும் அங்கிருக்கும் மக்கள் குறித்தும் அவர்களது தொழில்களை குறித்தும் மன்னரற்ற அரசு முறை குறித்தும் சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி பதினொன்று, மன்னரற்ற அரசு முறை கொண்ட சாகத்வீபம். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, ஜம்பூகண்டத்தை குறித்து நீ எனக்கு முறையாக விளக்கிச் சொன்னாய். ஓ சஞ்சயா, ஓ கவல்கணன் மகனே, கடல், சாகத்வீபம், குசுத்வீபம், சால்மலி தீபம், கிரௌஞ்சத்வீபம் ஆகியவற்றின் பரப்பளவை எனக்கு உண்மையாகச் சொல்வாயாக. மேலும் ராகு, சோமன், சூரியன் ஆகியவற்றையும் எதையும் விட்டுவிடாமல் எனக்குச் சொல்வாயாக என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இந்த பூமி எங்கும் பரந்திருக்கும் பல தீவுகள் இருக்கின்றன. எனினும் நான் உமக்கு ஏழு தீவுகளை மட்டும் மற்றும் சந்திரன், சூரியன் மற்றும் ராகு கோள் ஆகியவற்றையும் விளக்குவேன். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஜம்பூ மலை பதினெட்டாயிரத்து அறுநூறு யோஜனைகள் பரந்திருக்கிறது. உப்புக்கடலின் பரப்போ அதைவிட இருமடங்காக முப்பத்தி ஏழாயிரத்து இருநூறு யோஜனைகளாக சொல்லப்படுகிறது. அந்த கடல் பல நாடுகளால் நிரம்பியும் மணிகளாலும் பவளங்களாலும் அலங்கரிக்கப்பட்டும் இருக்கிறது. அது தவிரவும் அது பல்வேறு வகை உலோகங்களால் பல நிறங்களில் காட்சியளிக்கும் பல மலைகளும் அதில் நிறைந்திருக்கிறது. சித்தர்கள், சாரணர்கள் ஆகியோரால் நெருக்கமாக சூழப்பட்டிருக்கும் அந்த கடல் வட்ட வடிவில் இருக்கிறது.
ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, நான் இப்போது சாகத்வீபத்தை குறித்து உமக்கு சொல்லப் போகிறேன். அதை உமக்கு நான் முறையாக விளக்கிச் சொல்வதை கேட்பீராக. அந்த தீவு ஜம்பூ தீபத்தை விட இருமடங்கு பரப்புடையதாகும். கடலும் அதைவிட இரண்டு மடங்கு உடையதாகும். உண்மையில் அந்த சாகத்வீபம் அனைத்து புறங்களிலும் கடலால் சூழப்பட்டுள்ளது. அங்கே இருக்கும் நாடுகளில் நீதி நிறைந்திருக்கிறது. அங்கே இருக்கும் மனிதர்கள் இறப்பதில்லை. அப்படி இருக்கும்போது அங்கே பஞ்சம் எப்படி ஏற்படும்? அங்கே இருக்கும் மக்கள் அனைவரும் பொறுமையையும் பெரும் சக்தியையும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். நான் இப்போது சாகத்வீபத்தை குறித்த சுருக்கமான விளக்கத்தை சொல்லிவிட்டேன். இது தவிர நீர் வேறு எதை கேட்க விரும்புகிறீர் என்றான் சஞ்சயன். அதற்கு திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, சாகத்வீபத்தை குறித்த சுருக்கமான விளக்கத்தை நீ எனக்கு அளித்து விட்டாய். ஓ பெரும் அறிவை கொண்டவனே, நீ இப்போது அனைத்தையும் உண்மையில் விவரமாக கூறுவாயாக என்று கேட்டான். அதற்கு சஞ்சயன் சொன்னான், அந்த தீவில், அந்த சாகத்வீப தீவில் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டவையும் ரத்தினங்கள் மற்றும் விலைமதிப்பற்ற கற்களின் சரங்கங்களை கொண்டவையுமாக ஏழு மலைகள் இருக்கின்றன. அந்த தீவில் பல ஆறுகளும் இருக்கின்றன. அவற்றின் பெயர்களை நான் சொல்லும்போது கேட்பீராக. அங்கே இருக்கும் அனைத்தும் அற்புதமானவையாகவும் இனிமை நிறைந்தவையுமாக இருக்கின்றன. அந்த மலைகளில் முதன்மையாக மேரு என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. அது தேவர்கள், முனிவர்கள் மற்றும் கந்தர்வர்களின் வசிப்பிடமாக இருக்கிறது. அடுத்ததாக கிழக்கு நோக்கி படர்ந்திருக்கும் மலயம் என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. அங்கேதான் மேகங்கள் உற்பத்தியாகி அங்கிருந்துதான் அனைத்து புறங்களுக்கும் செல்கின்றன. அடுத்ததாக ஜலதாரம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய மலை இருக்கிறது. அங்கிருந்துதான் இந்திரன் சிறந்த தரத்தில் இருக்கும் நீரை தினமும் எடுக்கிறான். அந்த நீரிலிருந்துதான் நாம் மழைக்காலங்களில் மழையை பெறுகிறோம். அடுத்ததாக ரைவதகம் என்று அழைக்கப்படும் உயர்ந்த மலை இருக்கிறது. அந்த மலைக்கு மேலே ஆகாயத்தில் ரேவதி என்று அழைக்கப்படும் நட்சத்திர கூட்டம் நிலையாக இருக்கிறது. இந்த ஏற்பாடு பெரும் பாட்டன் பிரம்மனாலேயே ஏற்படுத்தப்பட்டதாகும். இதற்கு வடக்கில் சியாமம் என்று அழைக்கப்படும் பெரும் மலை இருக்கிறது. புதிதாய் எழுந்த மேகங்களை போன்ற பிரகாசத்தை கொண்ட அது மிக உயரமானதாகவும் அழகு நிரம்பியதாகவும் பிரகாசமான உடலை கொண்டதாகவும் இருக்கிறது.
அந்த மலைகளின் நிறம் கருமையாக இருப்பதால் அங்கே வசிக்கும் மக்கள் அனைவரும் கரிய நிறம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்றான் சஞ்சயன். அதற்கு திருதராஷ்டிரன் சொன்னான், நீ சொன்னதிலிருந்து ஓ சஞ்சயா, எனது மனதில் ஒரு பெரிய ஐயம் எழுகிறது. அங்கே இருக்கும் மக்கள் ஏன் கருப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ பெரும் மன்னா, ஓ குருகுலத்தின் மகனே திருதராஷ்டிரரே, வெண்ணிறமும் கரிய நிறமும் கொண்ட மனிதர்களும் வெள்ளை மற்றும் கருப்பை கலவையாக கொண்ட இனங்களைச் சார்ந்தவர்களும் அனைத்து தீவுகளிலும் இருக்கிறார்கள். ஆனால் அங்கிருக்கும் மக்கள் அனைவருமே கருப்பாக இருப்பதால் அந்த மலையும் கருமலை, அதாவது சியாம மலை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு பிறகு துர்க்கசைலம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய மலை இருக்கிறது. அதன் பிறகு கேசரி என்று அழைக்கப்படும் மலை வருகிறது. அந்த மலையிலிருந்து வீசும் தென்றல் நறுமண வாசனையை சுமந்து வருகிறது. அந்த ஒவ்வொரு மலையின் அளவும் உடனடியாக அதற்கு முன் சொன்ன மலையை போன்று இருமடங்கு கொண்டதாகும். அறிவுடையோரால் அந்த தீவில் ஏழு வருஷங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. மேரு வருஷம் மகாகாசம் என்று அழைக்கப்படுகிறது. நீர் தரும் மலையும் குமுதோத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஜலதாரத்தின் வருஷம் சுகுமாரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே வேளையில் ரைவதகத்தினுடையது கௌமாரம் என்று அழைக்கப்படுகிறது. சியாமத்தினுடையது மணிகாஞ்சனம் என்றும் கேசரத்தின் வருஷம் மௌதாகி என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்த மலைக்கு அடுத்து உள்ளது மகாபூமன், அதாவது மகாபௌமம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தீவின் மத்தியில் சாகம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அதன் உயரமும் அகலமும் ஜம்பூ தீபத்தில் உள்ள நாவல் மரத்தின் அளவுக்கு இணையானதாக இருக்கிறது. அங்கிருக்கும் மக்கள் அந்த மரத்தை எப்போதும் துதிக்கின்றனர். சிவனை வழிபடும் பல இனிமையான மாகாணங்கள் அந்த தீவில் இருக்கின்றன. அங்கே சித்தர்கள், சாரணர்கள் மற்றும் தேவர்கள் ஆகியோர் எப்போதும் செல்கிறார்கள். அங்கே இருக்கும் மக்கள் அறம் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அங்கே இருக்கும் நால் வகையினரும் தங்கள் தங்களுக்குரிய தொழில் அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள். திருட்டுக்கான சந்தர்ப்பம் அங்கே ஏதும் காணப்படாது. முதுமை, மரணம் ஆகியவற்றில் இருந்து விடுபட்டு நீண்ட வாழ்நாளுடன் இருக்கும் அந்த மக்கள் மழைக்காலத்தில் வளரும் ஆறுகளைப் போல வளர்கிறார்கள்.
அங்கே இருக்கும் ஆறுகள் அனைத்தும் கங்கையைப் போலவே புனித நீரால் நிரம்பி பல்வேறு ஊற்றுகளாக சுகுமாரி, குமாரி, சீதாசி, கேவரகை, மகாநதி, மணிஜலை, சக்ஷூஸ், வர்த்தனிகை என்று பிரிந்து பாய்கின்றன. அவை இவற்றாலும் இன்னும் பிற ஆறுகளாலும் ஆயிரக்கணக்கிலும் நூற்றுக்கணக்கிலும் புனித நீரால் முழுவதும் நிரம்பியிருக்கின்றன. அவற்றில் இருந்துதான் வாசவன் இந்திரன் நீரை எடுத்து மழையாக பொழிகிறான். அந்த ஆறுகளின் நீளங்களையும் அவற்றின் பெயர்களையும் உரைப்பது இயலாததாகும். அவை அனைத்தும் ஆறுகளில் முதன்மையானவையும் பாவத்தை போக்குபவையும் ஆகும். மனிதர்கள் அனைவராலும் கேட்கப்பட்டது போலவே அந்த சாகத்தீவில் நான்கு புனிதமான மாகாணங்கள் இருக்கின்றன. அவை மிருகம், மசகம், மானசம், மந்தகம் என்பனவாகும். மிருக நாட்டில் உள்ளோர் பெரும்பாலும் தங்கள் வகைக்கான தொழில்களில் அர்ப்பணிப்புடன் இருக்கும் அந்தணர்களாக இருக்கின்றனர். அந்தணர்கள் விரும்பும் அனைத்தையும் கொடுக்கும் அறம் சார்ந்த சத்திரியர்கள் மசகத்தில் இருக்கிறார்கள். மானசத்தில் மானசத்தில் இருப்போர் வைசிய வகை கடமைகளை பின்பற்றி வாழ்ந்து வருகிறார்கள். தங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறிய அவர்கள் வீரர்களாகவும் அறம் மற்றும் பொருளுக்கு தங்களை உறுதியாக அர்ப்பணித்தவர்களாகவும் இருக்கிறார்கள். மதங்க நாடு முழுவதிலும் அறம் சார்ந்த நடத்தை கொண்ட வீரமான சூத்திரர்கள் இருக்கிறார்கள். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, இந்த மாகாணங்களின் நடுவில் மன்னன் தண்டனை ஆகியவை ஏதும் இல்லை. தண்டிக்க தகுந்த மனிதர் யாரும் அங்கே இல்லை. கடமையின் விதிகளை அறிந்த அவர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் கடமைகளில் ஈடுபட்டு ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக் கொள்கின்றனர். சாகம் என்று அழைக்கப்படும் தீவை குறித்து இவ்வளவே சொல்ல இயலும். பெரும் சக்தி மிக்க அந்த தீவை குறித்து இந்த அளவே கேட்கப்பட வேண்டும். இத்துடன் Bhisma Parvam பகுதி பதினொன்று, மன்னரற்ற அரசமுறை கொண்ட சாகத்வீபம் இப்பதிவு நிறைவுற்றது.